வெள்ளிக்கிழமை தானே. அப்போ அக்கா காலமையை கால் பண்ணி சொல்லிச்சுது வீட்டை வர சொல்லி. சாப்பிட பூங்கொண்டு வரல மாதிரி வளர்ந்துருக்கன்றப்ப அப்போ எனக்கு பூங்கொண்டு வரலண்டா நல்ல விருப்பம், நல்லா வளர்த்தவா.
நான் தான் வளர்த்தனா.
சோந்தன் வளர்த்தது.
என்ன பேர் சொல்லி சொல்லி என்னண்ட அப்படி சும்மா எல்லாம் சொல்லுவேன்?
சும்மா சொல்றேன்.
ஆ விளங்க.
சரி, என் கதைக்கு வருவோம். வருவோம், இதான் கேம் போடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சுக்கு
என்ன பேர் சொல்லி சொல்லி என்னண்ட அப்படி சும்மா எல்லாம் சொல்லுவேன்?
சும்மா சொல்றேன்.
ஆ விளங்கலே என்ன பண்ணி சுக்குன்னு சொல்ல உடனடியா?
சரி, என் கதைக்கு வருவோம்.
ஆ சுக்கு.
நான் சீரியஸாக கதைக்கிறேன், பம்புலா கதைக்கிறேன்.
ஓகே, இந்த இடத்துல எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கட சுக்கு விட்டை தான் வந்து நிற்கிறோம். என்ன சுக்கு, ஏன் இன்றைக்கு வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதான் இல்லை சொல்லக்கூடாது, வீடியோவுக்கு தான் சொல்லணும்.
ம் ஏன் வந்த நீங்கள்?
ஏன் வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை தானே. அப்போ அக்கா காலமையை கால் பண்ணி சொல்லிச்சுது வீட்டை வர சொல்லி சாப்பிட.
ஆ
கரண்ட் இருக்கு மேல்.
ஏன்னா ஒவ்வொரு வெள்ளியிலேயும் வந்து அக்கா வந்து சாப்பாடு எனக்கு கொடுத்து வீட்டை அனுப்பி விடுறதா. அப்போ இன்றைக்கு ஸ்பெஷலாக வந்து வெள்ளிக்கிழமை அக்கா வீட்டை இன்றைக்கு வருவோம் வண்டி போட்டு வந்து நிற்கிறோம். என்ன சுக்கு? அப்போ இன்றைக்கு அக்கா வந்து நல்ல ஸ்பெஷல் கறியெல்லாம் கா காய்ச்சிருக்கு.
ஓ
நான் உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக காட்டுவேன். காட்டுறதுக்கு முன்னே நாங்கள் வந்து அப்படி ஒரு க பூங்கொண்டு வரல மாதிரி வளர்ந்துருக்கன்றப்ப அப்போ எனக்கு பூங்கொண்டு வரலண்டா நல்ல விருப்பம், நல்லா வளர்த்தவா.
நான் தான் வளர்த்தனா.
சோந்தன் வளர்த்தது.
ஓ சிட், என்ன டி சடா கூட
வா சுக்குனி வா. ஆ நோவணும் வா. இது வடிவா இருக்குல்ல உண்மையா? என்ன சுக்குனி?
வெள்ளம் வரும்.
கேஸ் கூட வந்தாங்க.
ம்.
இங்கே பாருங்க, இந்த மணி பிளானை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களோட வீட்டையும் வந்து இப்போ மணி பிளான் வந்து நல்லா வளர்ந்துட்டு இந்த இப்போ வளர்ந்துட்டு நல்லா இருக்குல்ல மணி பிளான் சூப்பராக இருக்குது.
இதை சொல்றீங்க, மாமரத்தில் பார்த்தா நல்லா இருக்கு. ம்
அதே மாதிரி இதுவும் ஒரு ரெப்பான் ரோசான்ற ஒரு இனம் தான், பூ பூக்காது, இப்படி வளர்ந்து வளர்ந்து கீழே தொங்கும்.
இது இப்படி அமுத்தினா படிக்கும்.
தொங்குனா நான் உடைச்சேன்.
ஏல பாம்புல விடுறா.
இந்த
அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய பூங்கொண்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இதே மாதிரி தான் கணக்காக இருக்கு வீட்டை. இந்த இந்த
ம் நிறைய பூங்க. இந்த பூங்கொண்டு தான் வீட்டை வாங்கி வச்சுக்க முந்நூறுரூவா.
இங்கே அங்காலத்து நான் ஆசையாக கொண்டு வந்தேன்.
ஆ இஞ்சிட்ட மணி பிளான் இஞ்சாலேயும் இருக்கு. என்னடா?
இது இது நான் ஆசையாக கொண்டு வச்சது.
ஆ ஆ இங்கே பார்த்தீங்க மணி பிளான் பார்த்தீங்க என்ன வளர்ந்துருக்கண்டு இங்கே.
இது மணி பிளான்ட் இல்லை,
ஆ உது அங்கே நாங்கள் அந்த கண்டு இல்லையா?
இது இன்னொரு பேர் சொன்னீங்கன்னா மறந்து.
அது ஒரு கிழங்குன்ற பேர்.
இது என்ன வருது?
மேலே விழிக்கலாங்கோ.
ம் அது அப்படி தொடர்ந்து வேறு முடிஞ்சு வளையக்கூடாது இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களோட பலா மரம் இன்றைக்கு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம். அந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு நான் முதல் வந்து வீடியோ போடக்க பார்த்துருப்பீங்க.
வீடியோ போட்டாக்க பார்த்துருப்பீங்க. இந்த சின்ன சின்ன காயெல்லாம் காய்ச்சி நான் அப்பேக்கே சொன்னேன், நான் இந்த பிலாப்பழம் வந்து விழுந்து தான் திரும்ப காய்க்குமாண்டு. அதே மாதிரியே இந்த பிலாப்பழம் வந்து விழுந்து ரெண்டாவது தரம் காய் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு, ரெண்டு காய் காய்ச்சிருக்கு.
ரெண்டாவது ட்வின்ஸ்.
ஆனால் கொஞ்சம் முள்ளும் பிரிஞ்சிட்டுடா சுக்கு, முள்ளு விரிஞ்சிட்டு நல்லா
பபம்.
இது சின்ன சின்ன நவுலா கொட்டுப்பட்டது.
ம்
இந்த முள்ளும் பிரிஞ்சு. இந்த பலாப்பழத்தின் பேர் வந்து கூழாம்பலாப்பழம். கூழாம்பழப்பழம் அம்மா உங்களோட அம்மா சொன்னா என்ன ஒன்று விழுந்து கொத்தி விழுந்தது. ஆமாம், அப்போ வெட்டி பார்க்க இந்த பிலாப்பழம் சுற்றியான வாசமும் நல்ல மஞ்சளும் நல்ல அந்த கூழாம்பழமா நல்ல டேஸ்ட்.
ம் தூக்க தூக்க தொக்க தொக்க எவ்வளவு
தூக்கு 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 விழுந்து அப்படியா நீ சாப்பிட்ருக்கா போலடா கப்ப என்ன நல்ல பழம். உண்மையாகவே நான் வந்து இந்த பழம் சாப்பிட கண்டிப்பாக வீடியோ போடுவேன் சத்தியமா.
போடுவோம்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய பூங்கொண்டு அப்படியே இஞ்சி அக்கா விட்டு நிறைய அப்படியே தொடர்ச்சிக்கு நிற்கிது பூங்கொண்டுகள் எல்லாம். நல்ல நிழலாகவும் இருக்கும். மற்றது நல்ல நிழலுமே.
இல்லைனா இருக்கும்.
நான்
இதில் கொய்யா மரம் நின்ற பட்டியாச்சு.
என்னண்டு கொய்யா மரம் ஜம்பு மரம் அதான் என்னடா
கொய்யா மரம் நின்று ஐயோ ஜம்புக்கா மரம். அது என்ன பெருசா
ஜம்மு மேல ஜாமரன்
ஓ ஏன் மரம் ம் அது உங்களால் வெட்டினேன்.
என்ன பெருசா உண்டு.
இந்த ஜம்புக்காய் சீசனுக்கு மரங்கள்ல நிற்கிறாங்க.
இது ஓ இது போகுது மரங்கள் நிற்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா
ஏய் அங்காலே போய் மரங்களை காட்டுவோம். அங்காலே நிற்கிறது.
அது காட்டுவாங்க. இப்படி நான் தான் காட்டுவேன். ம் அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து முன்கோல்.
இவ்வளோ
இது எல்லாருக்குமே தெரியுமே அதுக்கு.
அங்கே ரோசா மரம் நிற்குது.
ரெண்டு ரோசா மரம் நிற்கிது தெரியும்.
ரோசா மரம்
நான் பார்த்தேன் அக்கா விட்டு ரோசா மரம் நிற்கிது.
இது நான் தான் ஒதுக்கினேன்.
பூ போட்டுட்டு வடிவாக இருக்குமே. வீடு வாசல் நல்ல நீட்டாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்கு.
நாண்டி சொன்னோடையா ஒதுக்கிறது இல்லாட்டி
ஏன் இல்லை, நான் கூடுதலாக வரைக்கும் அப்படியே நல்லா நீட்டாக இருக்கிறேன் விடாது. என்ன குழப்பம் செய்கிறதுக்கு இங்கே ஒரு மில்ல தானே கஞ்சல் போடுறதுக்கும் டைனிங் டேபிள்லாம் வச்சு நல்லா இருக்கு. இந்த வந்து தான் சாப்பிட போகிறோம் எனக்கு. ஓகே, அப்படியே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அக்கா என்ன சமைச்சிருக்குன்றத போய் உள்ளுக்கா போய் பார்ப்போம் வாங்கோ.
இல்ல
இங்கே கொஞ்சம் இதில் போய் பூட்டை காணையில
அது எந்த கை தான் திறப்பு
சொல்லு எப்படி? ஓகே, இந்த வெள்ளிக்கிழமை தானே அக்கா வீட்டை வந்து ஸ்பெஷல் சாப்பாடு. என்ன சாப்பாடு நான் தான் சொல்லுவேன், நீயே சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
வெள்ளிக்கிழமை வெள்ளச்சோறு. ஆ
பார்த்தீங்கன்னா இது என்ன சொக்குனி சோறு
நீங்க தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
நான் கேட்டான்னு சொல்லணும்.
ஆ
கீரி சம்பா அரிசியில் வெள்ளை சோறு.
பாம்பு கொத்துப்பட்டதா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்படமும்
வெங்காயம் சாரி மிளகாய்
மிளகா
மிளகாய் பொரியலும்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டை மண்டி ஓடு மாதிரி சோயா மீட்டும் உருளைக்கிழங்கும் குழம்பு.
சோயா மீட்டு அதுவும் உருண்டை உருண்டையாக இருக்கும்.
ஓ உருண்டை மற்றது உருண்டை உருண்டையாக தானே டக்குன்ட்டு.
கடலை கடலை கத்தரிக்காய் கறி,
கடலை கத்தரிக்காய் குழம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும்
தக்காளி வெங்காயம்
வெங்காயம்
வெங்காயமும் போட்டு சம்பல்.
மிளகாய்,
அப்படியே பார்த்தீங்கன்னா பருப்பு கறி.
அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி.
இப்படி பார்த்தீங்கன்னா தண்ணி. ஓகே, இவ்வளோ தான் வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் வந்து அக்கா விட்ட சாப்பாடு. நான் வந்து வெளியில் விட்டா சமைக்கிறதே இல்லை, உண்மைக்கு சொல்கிறோமே. நான் உண்மைக்கு வந்து நான் வெள்ளியில் வந்து சமைக்கிறேன். இல்லைன்னா அக்கா வர்ற வெள்ளியிலே சாப்பாடு வந்து எனக்கு செய்து கொடுத்து விட்ற வெள்ளிக்கிழமை. அக்கா வந்து நிறைய கறிகள் வைக்கிறது, நாலஞ்சு கறிகள் ரெண்டு வைக்கும். அப்போ நான் வந்து இவ்வளோ கறியும் ரெண்டு பேருக்காக கட்டி செய்ய மாட்டேன். அப்போ ஒரு வெள்ளியிலேயும் அக்கா விட்டே இருந்து எனக்கு சாப்பாடு வர்றது. அப்போ இன்றைக்கு என்ன நினைச்சினாண்டா, சரி இன்றைக்கு இங்கே அக்கா விட்ட நேரடியாக வந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுப்போம் பண்ணி போட்டு வந்தேன். நாங்கள் என்னங்க ஓடுறாரு, அவர் வேற ஒரு போட்டு நிற்கிறார், வர மாட்டார்.
அது இவ்வளோ சாப்பாடு போடப்பா.
பெரிய நான் வந்து இப்போ தான் வேலையால் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அக்கா இன்றைக்கு மற்ற அக்கா வேலை செய்கிற ஆக்களுக்கும் அக்கா வந்து சாப்பாடு வந்து சம கட்டி கொடுக்குறது. இன்றைக்கு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு ஆகும்.
சொல்லுங்கடா.
இந்த பத்து பேருக்கு சாப்பாடு ஆகும். அதை பயணிப்பீங்க. இது அங்கே பத்து பேருக்கு காணுமோண்டு இது வந்து இன்றைக்கு காட்டுறக்கா கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி வச்சிருக்கிறோம். மிச்சம் பெரிய பெரிய பானைகளுக்கு இருக்கு, பெரிய பெரிய பானைகளுக்கு இருக்குது.
பெரிய
அப்போ அக்கா வந்து நீ சாப்பாடெல்லாம் வந்து வேலைக்காரருக்கு கட்டி கொடுக்க போதும். உண்மையாகவே வேலைக்காரருக்கும் நாங்கள் சொல்ல போனோம்னா மட்டாக்கள் பண்ணுற மாதிரி இல்லை. அக்கா வந்து வீட்டில் எப்படி எல்லாருக்கும் சமைக்குதோ அப்படி தான் வேலைக்காரருக்கும் நல்லபடியாக பொரிச்சு கரிச்சு சமைச்சு கொடுக்குறோம். அதறியா அக்காண்ட சாப்பாடுண்டா எல்லாருக்குமே விருப்பம். ஓகே, நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்களா
ஏன்டி உங்களுக்கு ஒரு கேம் தரட்டும்?
சொல்லுங்க.
தள்ளுங்க
கேம் ஏதோ காட்ட போகிறோம் பாப்போம். என்னடா அது காசு வச்சு விளையாடுறா?
பாருங்க, இதான் கேம் போடுங்க.
என்ன?
இதில்
ம்
ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருக்கல்லோ.
ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இல்லைடா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலுல கிடக்கு ஒரு லைன்.
ஆ சரியா.
இதை அப்படியே திருப்பி கொண்டு வரணும்.
நான் கொண்டு வரல,
நீ கொண்டு வர நாண்டி தான் இது.
என்னண்டு?
இது இப்படி இருக்கல்லோ, இதை அப்படியே தலை ஊற்றணும்.
ஆ
இது இங்கே வரணும், இது அங்கே போகணும். அப்படி
சரியா சரி. ஆ
நான் மாற்றி காட்டுட்டேன்.
செய்து வேற இல்லை, நீ செய்து வேற.
இப்படி மாத்து.
அப்படி இல்லை, ஒன்று தான் எடுக்கலாம். ஐயோ, நீ ஏன் ஜீவ சொல்லி கொடுக்குற? சரிதாட்டே. ஆ
நான் வரேன். இது ஒன்று.
அப்படி இல்லை, ஒன்று தான் இருக்கலாம். சரிதாட்டே.
ஆ
இதை அப்படி எடுத்து இங்கே வச்சா சரி.
மற்ற எடுத்தாச்சு.
இந்த
ம்
வா, படிப்பை விட்டுதான் புதுசாக தான் செய்து கொண்டு இருக்கிறாரு. சரி, குட் கேர்ள், குட் பாய்.
சரி சரி, குட் கேர்ள் ஆயா காணும்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கும் வந்து சரியான கருத்து போட்டானே.
பேப்பா உள்ள காசு எடுத்துட்டு அஞ்சு வச்ச காசு
என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே பட்டத்தோட திடீரடியாக சுக்கு முகம் வந்து போண்டாமணி மாதிரி போட்டுது.
இப்போ ஏமாற்றி விட்டுருக்கோம்.
இப்போ ஏற்றி தான் வலிக்க போனீங்க. வலிச்சிட்டீங்களா? பட்டம்
சரி, ஏற்றி விட்டுருக்கு.
இல்லை இல்லை,
வச்சிருக்கிறீங்களா? ஆ ஓகே. அப்போ நாங்கள் வந்து இனி சாப்பிட வீடியோவை தொடருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வேலைக்காரருக்கு வந்து அக்கா சாப்பாடு கட்டி கொண்டு இருந்தது. நான் வீடியோ எடுக்க வர அக்கா விட்டுட்டு அங்கெல்லாம் மறைஞ்சிட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா குறையில ஒன்று கட்டி கொண்டு தான் இருக்குது. கையை மட்டும்தான் பிடிச்சது.
அதை கொண்டு அங்கே.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஸ்பெஷல் ஸ்பெஷலாக எல்லாருக்கும். ஆனால் நல்ல பெரிய பாசல் பண்ணலாம். என்ன வேணும்?
அது சுற்றி நாள் அப்படி இல்லை.
ஏ பேர வாங்க, வீடியோ ஒழிச்சு கொண்டு நிற்கிறீங்க. அவ பேர் இருக்கிறதான் சட்டியில் வருமோன்னு சொல்கிறேன். அப்படித்தான் அம்மா இப்போ பழுக்கிட்டு கொண்டு வரணும் பண்ணிருப்பீங்க. வயசு போட்டது நீ வந்து மடி வச்சிருச்சு வீடியோக்கு நிற்கிற விட்டுட்டு சொல்லுங்க என்ன இதுக்கு பதில
நான் ஊஞ்சலாடுறேன்.
ஊஞ்சலா இருக்கீங்களா அந்த ஆட்டம். ஓகே பார்த்தீங்கன்னா அது குணுத்த சேனோட ஒரு பழக்கம் வந்து கொஞ்சம் நீட்டாக தான் முழுக்கிட்டு கொண்டு வருவேன் வீடியோ. அப்போ தான் நல்ல வடிவாக இருக்கும் வந்து காட்டுறாக்கா. அப்போ வேலை விடு போடாத வந்து நிற்கிறேன், அதே வரையில. ஓகே இப்போ அக்கா வந்து பாசல் அங்கெல்லாம் கட்டி கட்டி கொண்டு இருக்கு. இவ்வளோ இப்போ எத்தனை பாசல் கட்டியாச்சு? ரெண்டு நாலு அஞ்சு ஆறு கட்டியாச்சு. இன்னும் நாலு கட்ட கிடக்கு. அப்போ எல்லாம் கட்டி கொடுத்துட்டு நாங்களும் வந்து வீடியோ சாப்பிடக்க வந்து வீடியோ அப்படியே தொடருவோம். ஓகே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி. இந்தா நல்ல கறி சோறு. பார்த்தீங்கன்னா அக்கா எனக்கு முட்டையை வச்சு தந்திருக்குண்டே.
இந்த வெள்ளிக்கிழமை இந்த
வெள்ளிக்கிழமை நான் மச்சம் சாப்பிடணும் தானே, அப்போ முட்டையை வச்சு அக்கா எனக்கு தந்துருக்கு. ஏன் பசங்க சாப்பிடல?
எனக்கு பசிக்கல.
ஏன் பசிக்கல?
ஏன் பசிக்கல?
ஓ ஏன் பசிக்கலன்ற காரணம் சொல்ல தான் வேணும் மக்களுக்கு.
நீங்கள் நீங்கள் பதினொன்றரை தான் சாப்பிட வந்த நீங்கள் காலம்பு எங்களுக்கு என்ன கடையில் ரோலும் கேக்கும் மனசும் பண்ணது.
என்ன சாப்பாடு தந்த நான்? ஓ ஓ ஒன்பது மணிக்கெல்லாம் நான் சாப்பிட்றேன். நீங்கள் பதினொன்றரை சாப்பிட்றீங்க.
எங்கே ஒன்பது மணிக்கு சாப்பிடுவீங்க?
விளங்கையில் வசந்த் ஏஞ்சம்மா பிள்ளை தீத்து விட்டாமா குட்டி அவாக்கும் பண்ணிட்டாமா.
ஓய்
இது ரெண்டு பேரும் வந்து மரக்கறி என்றால் ரெண்டு பேருக்கும் பிடிக்காது.
ஏஞ்சம்மா சாப்பிட்றது இல்லை.
எஞ்சம்மாக்கு நான் தீத்த போகிறேன் கத்தரிக்காய் கறியோட. என்னம்மா நல்லா இருக்கும் என்னம்மா.
ம் ஏஞ்சம்மா சாப்பிட்றது
இப்போ ஏதோ கள்ள திட்டத்துக்கு பிளான் பண்ணுறான்னு மட்டும் படிவா விளங்கிட்டு.
சரி ஒன்றும் வேண்டில்லாண்ட வெள்ளிக்கிழமை
ஏன் அப்போ நீங்கள் சாப்பிட்றதா அவளும் சாப்பிட்டுருப்பா.
எனக்கு பசிக்கல.
நீங்கள் என்ன வழியை காட்டுறீங்களோ அதான் பிள்ளை நாடு என்ன பிள்ளை
ஐயோ
நல்லா இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் போக்குண்டப்ப நானும் தம்பி குட்டியும் சாப்பிட்டுட்டோம்.
இங்கே ரெண்டு வழியாக சாப்பிட்றீங்க. வீட்டை ரெண்டு இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? என்ன வழியை காட்டியிருப்பீர்கள்?
என்ன வழியா
என்ன வழி காட்டியிருப்பீர்கள்?
தச்சி கறியா சென்று
வீட்டு ரெண்டு இருந்தா
வீட்டு இருந்தா அக்கா சாப்பாடு கொடுத்து விட்ருக்கும் வெள்ளிக்கிழமையில ஒரு வழியில.
ம்
ஆ அப்புறம் என்ன வழி காட்டுறது?
கொடுக்காட்டி
கொடுக்க கடையில் வாங்கி சாப்பிட்றேன்.
அதே வழியை தான் நாங்களும் இப்போ காட்டுறோம்.
கடையில் வாங்கி சாப்பிட்றீங்க.
ம் சரி இன்றைக்கு பாட்டு கட்டி சாப்பிடல.
இங்கே நான் காட்டி சாப்பிட்டேன்னா விட்டேன்.
இன்றைய வெள்ளிக்கிழமை கடையெல்லாம் போட்டு செஞ்சமாக நைட்டு விளையாட்டு பார்க்கக்கூடிய கால் உலுக்கிட்டு.
வேண்டாமா மேஞ்சம்மா. சாப்பாடு உண்மையாக நல்லா இருக்கும். கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன என்னோட சாப்பிட்றது தான் ஒரு அமில்ல தனியாக இருந்து சாப்பிட வேண்டியா வந்துட்டு. இவ்வளோ சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
அப்போ
பத்தா பத்தா
இப்போ சுமன் வந்து இன்றைக்கு இங்கே இல்லை, வேலையை போயிட்டு சுமன் வந்து பேங்க்கில் வேலைக்கு போட்டதும் வேறு எப்படியும் மூன்று மணி ஆகும். அப்புறம் நான் வந்து சாப்பிட்டு வீடியோ எடுப்போம் மட்டும் எடுத்து கொண்டிருக்கிறேன். எஞ்சம்மாவுக்கும் பசங்களுக்கும் வந்து பசிக்கே இல்லையாமா. அப்போ கொஞ்சம் தள்ளாவியை சாப்பிட போயினுமா. இப்போ நான் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கேன். தம்பி குட்டிக்கு வந்து வடிவா சாப்பாடெல்லாம் தீத்தியாச்சு. குண்டு தோசையை நாம் இல்லை, வேலையை போயிட்டார்.
ஆட்ட போன் அடிக்கு.
பேப்பான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்ச மாமா வந்து சாப்பாடு வேண்டாம்னு சொன்னுவா. பிறகு வந்து நான் அவாக்கு தீத்தி விடட்டுமா போட்டு மகனுங்க பாப்போம். ஏ நல்லா இருக்கும். ஆ ஆமாம். ஏஞ்சம்மா கொஞ்சம் இன்றைக்கு ஏலாது உடம்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எங்கள் அக்காக்கள் நடந்துக்கிட்டேருந்து வந்து ஒரு இது ஒன்று விளையாட்டு கழகம் மாதிரி ஒன்று துறந்தது. அப்போ நேற்று தான் க இன்றைக்கு தான் கடை நேற்று கடைசி. அப்போ நேற்று கூட்டி கொண்டே அவாக்கு காட்டினேன். காட்டும்போது வந்து அவள் அந்த ஜம்பண்ணி ஜம்பண்ணி போய் அந்த விளையாடுறது. அதுக்கு விளையாடு வந்து அவளுக்கு வந்து கால் கொஞ்சம் ஏலாது, கால் கொஞ்சம் சுளுக்கிட்டு. அப்போ இன்றைக்கு நேசரிக்கும் போகல விடையில அவ இந்த அவக்கு கொஞ்சம் மேலாது, காலுக்கு நோவுது நோவு தண்டி கொண்டிருக்கிறா. இப்போ கொஞ்சம் நோவெண்ணெயல் போட்டெல்லாம் பூசி விட்டு கிடக்கு. அதான் வாயை துறந்தே கதைக்காவான் ஏழாம நிற்கிறா. ஏனுமா ஏனுமா ஏஞ்சு கொஞ்சம் பேர் அம்மா இருக்கா வாயை துறக்காதான். எப்படி அவன் சாப்பாட்டுக்கு அந்த அளவு துறந்தாக்கான். நல்லா இருக்கேங்கம்மா சோறா? ஆ ஓமா நல்லா பெரியம்மாண்ட சோறுண்டா ஏஞ்சம்மாக்கும் விருப்பம். ஆனால் எல்லா கறியும் சாப்பிட மாட்டா. கொஞ்சம் பருப்பு கடலை கத்தரிக்காயோட சாப்பிட்றா. அந்த அப்பளமும் சாப்பிட்றதில்ல என்ன மாதிரி. இப்போ கொண்ட பார்க்க வடிவா சாப்பாடெல்லாம் தீட்டியாச்சு. அவருக்கு அவருக்கு தீட்டல் சோறு தீட்டினாத்து. ஏன்னா வெள்ளை சோறு வந்து கொடுக்கக்கூடாது. அப்புறம் தீட்டல் சோறு வந்து தீட்டியாச்சு. ஏஞ்சம்மாக்கையும் சாப்பாடை தீட்டிட்டு அப்படியே வீட்டாக போக போகிறோம்.